Welcome to studio news திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாவட்ட செயலர் கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய லெவலில் கதறி இருக்காரு. ஏன்னா மாவட்ட செயலர் யாருமே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வேலை செய்யவே இல்லை. இது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி காதுக்கு வர, என்னப்பா எதுவுமே வேலை செய்யலையான்ற மாதிரி கேட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ திமுக பார்த்தீங்கன்னா எங்கெங்கே நிற்கிறாங்களோ அவங்களோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிருக்கிறத வந்து ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயம் தெரிய வர ஏகத்துக்கும் குடிச்சிருக்காரு. என்னையா பண்ணி வச்சிருக்கீங்க, நம்ம ரெண்டாவது இடத்துக்கே சொல்லணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு மாவட்ட செயலர் என்ன சொல்லியிருக்காங்க, இல்லைங்க நம்ம ஜெயிச்சிருப்போம், எதுக்கு ரெண்டாவது இடம், நம்ம ஜெயிச்சிருவோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு உண்மையான நிலவரம் என்னன்னு தெரியும், சரிங்களா? அவரே பார்த்தீங்கன்னா புலம்புறாருன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு லெவலில் வந்து தோல்வி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் தோல்வின்றது பார்த்தீங்கன்னா நார்மலாக நடக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் பார்த்தீங்கன்னா நடக்கிறது வேற, அம்மா தலைமையில் இருக்க தோல்வி நடந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் வேற. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இப்போ த நிறைய அணிகளாக பிரிஞ்சிருக்காங்க. அதிமுக அணி, ஓபிஎஸ் அணி, சசிகலா அணி பிரிஞ்சிருக்காங்க. அம்மா இருந்த காலகட்டம் அப்படி கிடையாது. ஸோ தோல்வி வந்தாலும் அடுத்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா மீண்டு வந்துடுவாங்க. எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே எத்தனை தேர்தலில் தோல்வின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தரப்பு தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. இதை தவிர்த்து வந்து அடுத்தடுத்து வந்து இப்போ ச சட்டமன்ற தேர்தலுக்கு வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அதுக்குள்ளே சசிகலா எப்படியா உள்ளே நுழைஞ்சிடணுன்ற மாதிரி வந்து விண்ணப்ப படிவம்லாம் அவங்க ஒரு சைடு பார்த்தீங்கன்னா விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்ன தான் நடக்குன்னு தெரில, கேள்விக்குறியாக தான் இருக்குது அதிமுக. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.